அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். விடிந்தால் அமாவாசை இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரும் நாளில் இந்த வருட தை அமாவாசை திதி அமைந்திருக்கு. இந்த அமாவாசை திதியில குலதெய்வ வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, முன்னோர் வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க வீட்டில் எப்பவும் போல நான் பூஜை புனஸ்காரம் செய்வேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்று இரவு தூங்கும் முன் இந்த பொருளை உங்கள் தலையிணைக்கடியில் வைத்து தூங்கினால் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனையும் கண்டிப்பா சரியாயிடும். பிரச்சனை தீர ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தை அமாவாசை நாளை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீர்கள். முன்னோர் சாபம் நீங்க இன்றைய தினத்தை செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், முன்னோர்கள் அருள் கிடைக்க, கர்ம வினை தீர, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அதை போல இந்த நாளில் தவறாம திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க முறையாக எந்த நேரத்தில் கொடுக்கணுங்கிறத நம்ம சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த நேரத்தில் தவறாமல் கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய பன்னெண்டு மாதமே பார்த்தீங்கன்னா அமாவாசை வரும். அதில் புரட்டாசி, ஆடி, தை இந்த மூணு அமாவாசையும் மிகப்பெரிய அமாவாசையாக கருதப்படுது. அதில் இந்த தை அமாவாசைக்கு இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு ஆசி வழங்கிட்டு திரும்பி பித்ருலோகம் செல்வதாக நமது ஐதீகத்தில் சொல்லப்படுது இந்த நாளில். அதனால் இந்த நாளில் தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய வெள்ளை அல்லது மஞ்சள் நிற துணி எடுத்து அதில் சிறிதளவு கல்லுப்பு, மூணே மூணு மிளகு, ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், சிறிதளவு மஞ்சள் தூள், ஒன்பது கடுகு எண்ணி ஒன்பது கடுகு போட்டு ஒரு மூட்டையாக கட்டி தலையணை கடியில் வச்சுக்கோங்க. விடிந்ததும் அதில் இருக்கிற ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கழுவிட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு மற்ற பொருட்களை அப்படியே மூட்டையாக கட்டி தண்ணீரில் போடுங்க. கல் உப்பு கரைஞ்சிரும். மற்ற பொருட்கள் அப்படியே இருக்கும். அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்த. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாருளால் நல்லதே நடக்கட்டும்.